இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியினூடாக என்ன விடயம் பற்றி பேச போகணும் என்று சொல்லி பார்த்தால் மன அழுத்தம் தொடர்பாகத்தான் பேச இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது பாடசாலை மாணவர்களிலிருந்து வந்து வேலைக்கு செல்பவர்கள், முதியவர்கள் என்று சொல்லி எல்லோருக்குமே வந்து இந்த மன அழுத்தம் என்பது இன்று சாதாரணமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அழுத்த நிலை வந்து ஆரம்ப காலத்திலிருந்து எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாங்கள் அதனை எவ்வாறு சமாளித்துக் கொள்கின்றோம், எவ்வாறு நாங்கள் அதிலிருந்து மீண்டு வருகின்றோம் என்கின்ற பல விடயங்கள் இருக்கின்றது. நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற போது இந்த சிறுவர்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கல்வி சுமை காரணமாக அவர்களுக்கு அழுத்த நிலை ஏற்படுகின்றது. அதே போல வந்து இளைஞர்களை பார்த்தோம் என்று சொன்னால் சிலரை பார்த்தால் வேலை இல்லை என்று சொல்லி ஒரு மன அழுத்த நிலை வகைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். சிலரை பார்க்கின்ற போது வேலை பளு அதிகம் என்று சொல்லி அழுத்த நிலைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். சிலரை பார்க்கின்ற போது திருமணமாகவில்லை என்று சொல்லி அது ஒரு தனியான மன அழுத்தமாக இருக்கின்றது. அதே போல வந்து குடும்ப பொறுப்புகள் என்று சொல்லி எல்லோருக்கும் ஏதோ ஒரு காரணங்களின் அடிப்படையில் அழுத்தங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது வந்து சாதாரணமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது அது எங்களை ஊக்குவிக்கின்ற செயற்பாடாக இருக்கும். உண்மைக்கும் நாங்கள் பார்க்கின்ற போது பரீட்சை என்று சொன்னால் படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் இருக்கின்ற போது அது வந்து எங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய விடயமா இருக்கும். மாறாக அது அதிகமாக எங்களுக்கு ஏற்படுகின்ற போதுதான் பாதிப்பை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே வந்து இந்த மன அழுத்தம் சாதாரணமாக எல்லோருக்குமே ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனை நாங்கள் எவ்வாறு கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும், அது மாத்திரமல்லாமல் எவ்வாறான வழிமுறைகளின் ஊடாக எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்கிறதான விடயங்களைத்தான் இன்றைய நாளில் நாங்கள் பேச இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுபவர்கள் நாங்கள் சாதாரணமாக சொல்லுகின்ற ஒரு விடயம் தான் இந்த பாடலை கேளுங்கள், இயற்கையை ரசியுங்கள், இவ்வாறெல்லாம் நாங்கள் சாதாரணமாக சொல்லுவோம். ஆனால் யார் யாருக்கு என்னென்ன விடயங்கள் பொருத்தமானதாக இருக்கின்றதோ அந்த விடயங்களை தான் அவர்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாடசாலை மாணவர்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கல்வி கற்பது என்பது அடிப்படையான ஒரு விடயமாக இருக்கின்றது. மன அழுத்தம் ஏற்படுகின்றது என்பதற்காக வந்து இந்த கல்வி கற்பதை வந்து நிறுத்த சொல்லியோ அல்லது வந்து அவ்வாறான வழிமுறைகளை நாங்கள் பின்பற்ற முடியாது. மாறாக நாங்கள் பார்க்கின்ற போது பிள்ளைகளுக்கு பணிச்சுமை அதிகரிக்கின்றது, பிள்ளைகளுக்கு இந்த கல்வி ரீதியில் அழுத்தம் அதிகரிக்கின்றது என்று சொன்னால் அவர்களை சரியான வகையில் வந்து வழிநடத்தப்பட வேண்டும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது சிறுவர்கள் சொல்லுகின்ற விடயம், ஓய்வு நேரத்தில் வந்து என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுகின்ற விடயம் எங்களுக்கு வந்து ஓய்வு நேரமே இருப்பதில்லை என்றுதான் இன்று அநேகமான மாணவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்று சொன்னால் பாடசாலை காலையில் எழுந்ததும் வந்து பாடசாலைக்கு செல்வார்கள், பாடசாலை முடிந்ததும் வந்து தனியார் கல்வி நிலையங்களுக்கு செல்வார்கள். அதையும் தாண்டி வந்து வீட்டில் தனிப்பட்ட வகுப்புகள் நடக்கக்கூடியதாக இருக்கும். பிறகு ஆசிரியர்கள் வந்து வீட்டு வேலைகள் வந்து கொடுத்து விட்டிருப்பார்கள், அதனை வந்து செய்கின்றது. இவ்வாறு வந்து பிள்ளைகள் வந்து முற்று முழுதாக அந்த கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். இவ்வாறு முழுமையாக அவர்கள் தொடர்ச்சியாக இந்த கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்ற போது சில சமயங்களில் அவர்களுக்கு அழுத்த நிலை ஏற்படக்கூடும். ஆகவே இவர்களை நாங்கள் எவ்வாறு சரியான வகையில் வழிநடத்த முடியும் என்று சொன்னால் அவர்களுக்கான ஒரு ஓய்வு நேரத்தை கொடுக்க வேண்டும். அந்த ஓய்வு நேரத்தில் அவர்களுக்கு பிடித்த வகையில் அவர்களுடைய மனதை இலகுபடுத்தக்கூடிய, அவர்களுடைய மனதை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது சிறிய பூந்தோட்டம் அமைக்கலாம், அல்லது சிறிய வீட்டு தோட்டங்கள் அமைக்கலாம்.
மாணவர்களுக்கு நாங்கள் இவற்றை அடிப்படையிலிருந்தே சொல்லிக் கொடுத்து கொண்டு வர வேண்டும். இவை இயற்கையோடு ஒன்றித்து வாழவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மனதை அவர்களுடைய மனதை வந்து ஒரு திடமான நிலைக்கு கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆகவே வந்து சிறுவர்கள் மத்தியில் எதையுமே நாங்கள் திணிக்க கூடாது. அதே போல வந்து இந்த வேலை சுமை, பணிச்சுமை காரணமாக எத்தனையோ பேர் எத்தனை நோய்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த பணிச்சுமை என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் எல்லோருக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு வேலை இருக்கும். அந்த வேலையை வந்து அவர்கள் திட்டமிட்டு செயற்படுத்துவதனூடாக நிச்சயமாக நேரத்தை மீதப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிலரை பார்க்கின்ற போது அவர்கள் திட்டமிட்டிருப்பார்கள், ஒரு குறிப்பிட்ட நாளில் இவ்வளவு வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டிருப்பார்கள். ஆனால் அதில் எது முதன்மையான வேலை என்பது தெரியாமல் வந்து அவர்கள் தங்களுடைய வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். திட்டமிடுகின்ற போது இன்றைய நாளில் முடிக்க வேண்டிய முக்கியமான வேலைகள் என்ன என்பதை பட்டியல்படுத்துங்கள். அதன் பிற்பாடு வந்து எங்களுக்கு இரண்டாம் தரமாக என்ன வேலை இருக்கின்றது என்று சொல்லி பட்டியல்படுத்துங்கள். அந்த ஒழுங்குமுறையின் அடிப்படையில் நீங்கள் செயற்படுகின்ற போது நேரத்தை மீதப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் வந்து உங்களுடைய வேலையையும் இலகுவாக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறாக இந்த மன அழுத்தங்கள் ஏற்படுகின்ற போது அதிலிருந்து மீண்டு வருகின்ற பல வழிமுறைகள் இருக்கின்றது. இந்த இயற்கையாக நாங்கள் பார்க்கின்ற போது யோகா செய்ய முடியும். அது மாத்திரமல்லாமல் உடற்பயிற்சி. சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் நித்திரை இல்லாமலும் வந்து இந்த நித்திரை தான் பிரதான ஒரு வெளிப்பாடாக இருக்கின்றது இந்த உளரீதியான பிரச்சனைகளுக்கு. தூக்கம் சரியான வகையில் இல்லை என்று சொன்னால் உளரீதியான பிரச்சனைகளுக்கு அது இன்னும் இன்னும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் உறங்குங்கள். வேலையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் விட இந்த தூக்கம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. தூக்க கலக்கம் ஏற்படுகின்ற போது, தூக்கம் வந்து எங்களுக்கு ஒரு சரியான வழிமுறையில் கிடைக்காத போது அது நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில் உளரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வந்து எல்லா விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அழுத்த நிலையிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அதற்கேற்றவாறு நடந்து கொள்கின்ற போது நிச்சயமாக எங்களுடைய உடல் மற்றும் உளமும் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்போ இந்த உளநலம் மன அழுத்தங்கள் எல்லாம் பாதிக்கப்படும் சூழலில் அவற்றை பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கைகள் இருக்கிறது. குறிப்பாக எந்த ஒரு நாட்டிலும் வந்து இந்த சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் அல்லது எந்த ஒரு சீர்திருத்தத்தின் மூலம் ஒரு சமுதாய சீர்திருத்தங்கள் வரும் பொழுது அந்த சீர்திருத்தங்களால் வந்து பல்வேறு சிக்கல்கள் உருவாவது வழமையாக இருக்குது. குறிப்பாக இந்த போதைப்பொருள் விடயத்தை எடுத்துக்கொண்டால் இப்பொழுது போதை மாஃபியாக்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. வெளிநாடுகளிலிருந்து இலங்கை கடத்தப்படக்கூடிய இந்த போதை மாஃபியாக்களுடைய அல்லது போதை கடத்தல்காரர்கள் வந்து கட்டுப்படுத்தப்படுகிறார்கள், அல்லது சர்வதேச அந்த சந்தை அல்லது கடல் நீரோட்டங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படுகிறது இலங்கை அரசாங்கத்தில். அப்படி இருக்கும் பொழுதும் இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் அல்லது அழிக்கும் விசேட செயற்திட்டம் தயாராகி இன்றைக்கு தொடர்ச்சியாக கைதுகள், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் நேற்று மாத்திரம் 23 பேர் ஒரே நாளிலே கைது செய்யப்பட்டிருக்கார்கள். போதைப் பொருள் 17 வயது சிறுவன் போதை விற்றார் என்ற போர்வையிலே கைது செய்யப்பட்டிருக்கார். அப்போ இந்த போதைப் பொருள் என்பது ஆசிரியர் போதை விற்கிறார், அதிபர் போதை விற்கிறார், அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் போதை விற்கிறார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் போதை விற்கிறார்கள் என்றும் எல்லோரும் இப்படியான சிக்கல்களில் இருக்கும் பொழுது இந்த போதையை கட்டுப்படுத்தும் போது இந்த போதை பாவனையில் ஈடுபட்டவர்களுடைய புனர்வாழ்வு எப்படி இருக்க போகிறது? அவர்களுடைய மனநலம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கும், போதைக்கு அடிமையானவர்களாக இருப்பார்கள், வன்முறை சிந்தனைகள் இருக்கும், கொடூர சிந்தனைகள் இருக்கும். போதைக்கு அடிமையானவர்களுடைய மனநிலையில் இருந்து பார்க்கும் பொழுது அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றமான மனநிலையில் இருப்பார்கள். அப்ப அவர்களுடைய உளநலத்தை எப்படி பாதுகாக்க போகிறோம்? ஒருவேளை நாங்கள் அவர்களுக்கு உரிய முறையிலே புனர்வாழ்வு அளிக்காமல் விட்டால், உரிய சிகிச்சைகள் அளிக்காமல் விட்டால் அவர்களால் இந்த சமுதாயத்திலே தற்கொலைகள் எண்ணிக்கைகள் அதிகரிக்கும், தற்கொலை வீதங்கள் அதிகரிக்கும், வன்முறை சம்பவங்கள் அதிகரிக்கும், அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் பாரிய சமூக பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே போதையை கட்டுப்படுத்தி கொண்டு கூடிய ஒரு பக்கத்திலே இந்த போதை தொடர்பான போதை விற்பனையாளர்கள், போதை வன்முறையாளர்கள், போதை கடத்தல்கள், மாஃபியாக்கள், போதை வரக்கூடிய வழிகள் எல்லாமே அடைக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு பக்கத்திலே, இன்னொரு பக்கம் இந்த போதை பாவித்தவர்களை மீட்டெடுக்கக்கூடிய வழிமுறைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். அதுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். 300க்கும் மேற்பட்ட இந்த உளவள ஆசிரியர்கள் அல்லது ஆற்றுகைப்படுத்தக்கூடியவர்களை நாங்கள் ஆலோசகர்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். 750க்கும் மேற்பட்ட தொண்டர் ஆசிரியர்கள் இதில் பங்கு பெற்று இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு சிறிய உதவிகள் வழங்குவதன் மூலம் இவர்களை நாங்கள் பாதுகாக்கிறோம். இந்த போதையிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனநிலையை மாற்றி அவர்களுடைய உளநலத்தை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை நாங்கள் அதுக்கு திட்டங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். பெரும்பாலும் அந்த திட்டங்கள் சரியாகிவிட்டன. அதே போல இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் அவருடைய உடல்நிலை உளநிலைகளுக்கு ஏற்ப அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவார்கள். ஏனையவர்கள் வந்து இப்படி இந்த உளவள நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டு அவர்கள் அங்கே ஆலோசனை பெறும்படி அனுப்பி வைக்கப்படுவார்கள். குறிப்பாக இளைஞர்கள், யுவதிகள், சிறுவர்களுக்கு இந்த விடயம் அதிகம் தேவைப்படுவதாக கூறுகிறார்கள். எனவே திரைப்படங்கள் பார்த்த போல நாங்கள் ரஜினின்ற ஒரு படத்தில் பார்க்குற மாதிரி போதைப் பொருளை ஒரே நாளிலே சுத்திகரிக்கும் பொழுது அந்த போதைப் பொருள் கிடைக்காமல் பலர் தற்கொலைகள் செய்து கொள்வதும் பல சமூக பாலியல் குற்றங்கள் அதிகரிப்பதும் பார்க்கக்கூடிய, அதே போலதான் இங்கும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. எனவே இவ்வாறான நடவடிக்கைகள் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை தாண்டி பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களாக இருந்தால் அவர்கள் உரிய முறையிலே இந்த போதைப் பொருள் இந்த மீட்டெடுப்பதற்கு உரிய உளவள ஆலோசனைகளை வழங்க வேண்டிய தேவை இருக்கு. அவர்களுடைய உடல்நலத்தை பாதுகாக்க வேண்டியதாக ஏற்கனவே உடல்நலமும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். எனவே உடல்நலத்தையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் இந்த சமூகத்திலே தற்கொலைகள் மிதமிஞ்சி போகும் என்பதை யாரும் மறுக்க முடியாது. எனவே இந்த போதைப் பொருளுக்கு எதிரான இந்த செயற்திட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு பக்கம் அந்த போதைப் பொருள் செயற்திட்டத்தால் வரக்கூடிய சமூக பிறழ்வுகளை கட்டுப்படுத்த நாங்கள் அனைவரும் தயாராக வேண்டும். அதற்கு எங்களுடைய மனங்களையும் நாங்கள் கொஞ்சம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த செய்திகளை பார்க்கும் பொழுதும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் துப்பாக்கியுடன் கொழும்பிலே கைது எனும் பொழுது இந்த துப்பாக்கி கலாச்சாரம் யாழ்ப்பாணத்துக்கும் வந்துவிட்டதால் கட்டாயம் வந்துவிட்டது. கொழும்பில் நடைபெற்ற கொலை குற்றவாளிகள் யாழ்ப்பாணம் மானிப்பா பகுதியிலே கைது செய்யப்படுகிறார்கள். யாழ்ப்பாணம் பகுதியூடாக சர்வதேசத்திற்கு இலங்கை குற்றவாளி ஒருவர் தப்பித்து செல்கிறார். யாழ்ப்பாணத்திலே தினம்தோறும் கைதுகள், குறிப்பாக இளைஞர்கள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்படுகிறார்கள். போதை வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவர் கிளிநொச்சியில் கைது செய்யப்படுகிறார். ஒரே நாளில் 23 இளைஞர்கள் கைது எனும் பொழுதும் இந்த விடயங்கள்லாம் செய்திகளாக பார்க்கும்போது எங்களுக்கு இதயம் கொஞ்சம் வீக் ஆகிற மாதிரி இருக்கு, எங்களுடைய உளநலம் பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. யாழ்ப்பாணம் அல்லது எங்களுடைய வடபிராந்தியம், வடகிழக்கு தமிழ் பிரதேசங்கள் இப்படி வந்துவிட்டன. குறிப்பாக தெற்கிலே இருக்கக்கூடிய இந்த போதை கலாச்சாரம் என்பது வடக்கிலே ஊடுருவி, அதே போல தெற்கிலே இருக்கக்கூடிய வாழ்வெட்டு கலாச்சாரம் வடக்கிலே ஊடுருவி, அதே போல இப்போ தெற்கிலே இருக்கக்கூடிய துப்பாக்கி கலாச்சாரம் வடக்கிற்கும் வந்துவிட்டது என்பது இன்னும் தூக்கி வாரி போடக்கூடியதாக இருக்கு. எனவே அன்றாட செய்திகளை பார்க்கும் பொழுது நாங்களும் உங்களுடைய உளநலத்தை பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதோடு இன்றைக்கு என்னென்ன செய்திகள் வரப்போகிறது, அது யாருடைய பிள்ளைகள் எப்படி இந்த போதைப் பொருளை சிக்க போகிறார்கள் தெரியாது. எனவே சிக்கி இருக்கக்கூடியவர்களை மீட்க எங்களுடைய உளநலத்தை நாங்களும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கதையைத்தான் நாங்கள் உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்குது.
நிச்சயமா கரிகரன் கூறியது போலேயே வந்து இந்த உளநலத்தை நாங்கள் பாதுகாக்கும் போது முக்கியமாக இந்த உளநலம் என்று சொல்லி பார்த்தால் நாங்கள் கவுன்சிலிங் என்கின்றதான ஒரு விடயத்தை தான் நாங்கள் அதிகமாக வந்து கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த உளவள துணை என்று நாங்கள் பார்க்கின்ற போது பலர் அதனை வந்து எப்படி சொல்வது, இந்த உளவள துணைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதனை ஒரு குறைவான ஒரு விடயமாகத்தான் பார்ப்பார்கள். நாங்கள் அதற்கு செல்வதா, அந்த உளவள துணைக்கு சென்றால் எங்களை சமூகம் ஒரு வேறான கண்ணோட்டத்தில் பார்க்குமே என்று சொல்லி பல்வேறு சிந்தனைகளை தங்களுக்குள்ளே போட்டுக்கொள்வார்கள். உளவள துணை என்பது வந்து எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுகின்ற போது நாங்கள் அவர்களிடம் நாடி அதற்கான பல விடயங்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பலர் சிந்திக்கின்ற விடயம், நான் ஏன் அங்கு செல்ல வேண்டும், உடல்நலம் பாதிக்கப்படுகின்ற போது அங்கு சென்றால் சமூகம் என்னை வந்து ஏற்றுக்கொள்ளாது, அது மாத்திரமல்லாமல் தன்னை பற்றி பிழையான கருத்துக்களை பரப்பிவிடும் என்று சொல்லி பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உளவளத்துணை என்பது எங்களுடைய உள ஆரோக்கியத்துக்கு ஏற்ற வகையாக இருக்கின்றது. நாங்கள் அங்கு சென்று அதற்கான அந்த சிகிச்சைகளை பெற்றுக் கொள்கின்ற போது உடல் ஆரோக்கியத்துக்கு எவ்வாறு சிகிச்சைகளை பெற்றுக் கொள்கின்றோம், உடலில் வந்து ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால், ஒரு காய்ச்சலோ அல்லது தடிமனோ அல்லது ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் எவ்வாறு போய் வைத்தியரை நாடுகின்றோமோ அது போலதான் உளத்திலேயும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் அதற்கான வைத்தியர்களை நாட வேண்டியது ஒரு சாதாரணமான வழிமுறையாக இருக்கிறது. என்று நாங்கள் பார்க்கின்ற போது பலர் உளவள துணைக்கு செல்வது என்பதை மிக மிக பயந்து பயந்து பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அவ்வாறாக இல்லை. உடல் நலம் எவ்வாறு பாதுகாக்கின்றோமோ அவ்வளவுக்கு உடல்நலத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டியது அடிப்படையான ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக வந்து பெற்றோர்களை பார்க்கின்ற போது குடும்பங்கள் ஒவ்வொருவரும் வந்து ஒன்றிணைந்து பேசி உணவு உண்ணுகின்ற போதாவது நீங்கள் கலந்துரையாடுங்கள். பலரை பார்க்கின்ற போது தங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் என்னென்ன வேலை செய்கிறார்கள், எவ்வாறு தங்களுடைய வேலைக்கு கொண்டு செல்கிறார்கள் என்ற ஒரு விடயமே தெரியவில்லை. அவர்கள் ஒவ்வொரு தரம் வந்து தங்களுடைய தங்களுடைய வேலை என்று செல்வார்கள். வந்த பிற்பாடு அதனை தனியாகவே உணவை உட்கொண்டு விட்டு அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய வேலைகளை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறாக இல்லாமல் குடும்ப ஒற்றுமையை பேண பழகுங்கள் என்று சொன்னால் பலரை நாங்கள் பார்க்கின்ற போது குடும்பத்தில் ஒரு அன்பு கிடைக்காத பட்சத்தில் அந்த அடிப்படையான ஒரு விடயம் நாங்கள் கேள்விப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்ற அன்பு என்பது ஒரு அடிப்படை விடயமாக இருக்கின்றது. இந்த மாஸ்லோவினுடைய கொள்கையிலும் கூட நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த அன்பு தேவை நிறைவேற்றப்படாத போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அடுத்தவர்களிடம் அன்பை நாடுபவர்களாக இருக்கிறார்கள். அவ்வாறு அடுத்தவர்களிடம் அன்பை நாடுகின்ற போது பலர் ஏமாற்றம் அடைகின்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. ஆகவே குடும்பத்தவர்கள் எல்லோருமே வந்து மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய உறவுகளுடன் நீங்கள் கலந்து ஆலோசித்து பேசுங்கள். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வெளிப்படுத்துங்கள். சில சமயங்களில் வந்து நாங்கள் நினைக்கின்ற போது ஒரு விடயத்தை குடும்பத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாத போது மற்றவர்களிடம், உங்களுக்கு நம்பிக்கையான உங்களுடைய உறவுகளிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். பலர் என்ன செய்வார்கள், மனதிலே அதை போட்டு குழப்பி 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 கொண்டு வந்து அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். சில சமயம் அதற்கான விடை ஒரு சாதாரணமான ஒரு பதிலாக இருக்கலாம். அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கான அந்த விடயமானது சாதாரணமான ஒரு விடயமாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் அதை யாருக்குமே சொல்லாமல் மனதிலேயே போட்டு குழப்பி கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கும். ஆகவே மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நம்பிக்கையான உறவுகளிடம் உங்களுக்கு சந்தேகம் இருக்கின்ற விடயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதுமே வந்து சிந்தித்துக் கொண்டிருப்பதனால் வந்து அது உள பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியதாக இருக்கும். ஒரு உளநல பிரச்சனையின் அடிப்படை அறிகுறிகள் என்னன்னு சொல்லி பார்த்தால் பிரதான ஒரு அறிகுறியாக தூக்கமின்மை பிரச்சனை இருக்கின்றது. இது தொடர்ச்சியாக தூக்கம் வராமல் சில பேரை நாங்கள் பார்க்கின்ற போது திடுக்கிட்டு எழும்பக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. தொடர்ச்சியாக அந்த சீரான ஒரு தூக்கமின்மை வந்து ஒரு உடல்நல பிரச்சனையின் அடிப்படை காரணியாக நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது எப்பொழுதுமே வந்து பிறருடன் அவர்கள் பேச மாட்டார்கள், தனிமையை நாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுடன் பேச மாட்டார்கள், மற்றவர்களுடன் வந்து எந்த ஒரு விடயத்தையும் வந்து பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். தனிமையாக சோர்வாக இருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. எதிலையும் வந்து நாட்டம் கொள்ள மாட்டார்கள். ஒரு படிப்பாக இருக்கட்டும், அல்லது வேலையாக இருக்கட்டும், அல்லது குடும்ப விடயமாக இருக்கட்டும், எதிலையுமே வந்து அவர்கள் நாட்டம் கொள்ள மாட்டார்கள். எல்லாவற்றிலும் இருந்து ஒதுங்கி இருக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது எப்பொழுதுமே தங்களை ஒரு தாழ்வானவர்களாகவே பார்த்து கொண்டிருப்பார்கள். எப்பொழுதுமே வந்து இந்த தாழ்வு மனப்பான்மை இன்னும் இன்னும் எங்களை தாழ்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே வந்து அந்த தாழ்வு மனப்பான்மையும் நாங்கள் மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எல்லா விடயங்களும் வந்து எங்களால் முடியும் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டுமே தவிர அவர்களை விட நான் வந்து படிப்பில் குறையவன் அல்லது வந்து நான் தகுதியில் குறையவன் என்று சொல்லி எங்களை நாங்களே தாழ்த்தி கொண்டிருக்க கூடாது. எங்களுடைய வாழ்க்கை பாதையில் நாங்கள் இந்த தாழ்வு மனப்பான்மையை வந்து வைத்திருக்கின்ற போது அது எங்களை இன்னும் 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 குறைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே வந்து நாங்கள் இந்த விடயத்திலும் மிக கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் எப்பொழுதுமே நேரான சிந்தனைகளை சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு விடயமும் எங்களால் முடியும் அல்லது வந்து இதனை நான் செய்து முடிப்பேன் என்கிறதான அந்த சிந்தனைகள் கொண்டிருப்பவர்களாக இருக்க வேண்டும். உளநலம் எங்களுக்கு பாதிக்கப்படுவது என்பது வந்து உடல்நலம் போலதான் நாங்களும் அதனை சரிப்படுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற சிந்தனைகளை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த அழுத்த நிலைகளை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அநேகரிடம் இருக்கக்கூடிய ஒரு விடயம் மன அழுத்தமாக இருக்கின்றது. சாதாரணமான அழுத்தமாக இருக்கின்ற போது நாங்கள் அதனை கண்டறிவதனூடாக நாங்கள் இலகுவாக குணப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தீவிரமடைகின்ற போதுதான் நாங்கள் மென்மேலும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே நாங்கள் இதனை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை அடைந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த மன அழுத்தம் சாதாரணமாக உங்களுக்கு ஏற்படுகின்றது, உங்களுக்கு சாதாரணமாக இந்த அறிகுறிகள் ஏற்படுகின்றது என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் இதனை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அவ்வாறாக இல்லையே ஒரு உளவள துணையாளரை நாடக்கூடியதாக இருக்கும். அவருடைய ஆலோசனை பெற்று அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். அது ஒவ்வொரு விடயங்களிலும் மிக கவனம் செலுத்துங்கள். இது மன அழுத்தம் தானே, சாதாரணமான ஒரு மன அழுத்தம் தானே என்று சொல்லி நினைத்து உங்களை நீங்களே நீங்கள் பாதிப்புக்குள் கொண்டு செல்லாதீர்கள். எல்லாவற்றிலும் அந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கவனத்தில் கொள்ளுங்கள். சாதாரணமான விடயத்தில் ஆரம்பத்திலேயே நீங்கள் உங்களை மாற்றி அமைக்கின்ற போது உடல் ஆரோக்கியம் மற்றும் உள ஆரோக்கியத்துடன் நீங்களுமே சிறப்பாக வாழ முடியும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று நண்பனுடன் கலிஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரிதான். நன்றி நேயர்களே.